ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் PF அக்கௌண்ட்லேருந்து PF அட்வான்ஸ் பணத்தை எடுக்கிறதுக்கு ஆன்லைன் மூலமாக எப்படி அப்ளை பண்ணுறது, அப்ளை பண்ண அப்புறம் உங்கள் PF அட்வான்ஸ் பணம் எத்தனை நாளில் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகும்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்க. PF advance apply பண்ண உங்கள் லேப்டாப் இல்லை மொபைலில் கூகுள் குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணுங்க. மொபைலில் அப்ளை பண்ணுறீங்கன்னா அதை டெஸ்க்டாப் மோடில் வச்சுக்கோங்க. இப்போ கூகுள் குரோமில் UAN login type பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணுங்க. இந்த பேஜில் ஃபஸ்ட்டில் தெரியிற UNEPFO லிங்கை கிளிக் பண்ணுங்க. இங்கே ஒரு அலர்ட் மெசேஜ் வரும். அதை ஓகே கிளிக் பண்ணி க்ளோஸ் பண்ணுங்க. இப்போ நம்ம UAN login பேஜ்குள்ளே வந்துட்டோம். இங்கே ரைட் சைடில் உங்கள் UAN number enter பண்ணுங்க. அதுக்கு கீழே இங்கே உங்கள் பாஸ்வேர்டை என்டர் பண்ணி சைன் இன் கிளிக் பண்ணுங்க. இந்த பேஜில் நீங்கள் உங்கள் PF அக்கௌண்ட்டோட லிங்க் பண்ணியிருக்கிற உங்கள் மொபைல் நம்பருக்கு ஒரு OTP வரும். அந்த OTP number இங்கே என்டர் பண்ணி சப்மிட் கொடுங்க. இப்போ PF advance claim பண்ணுறதுக்கு இந்த பேஜில் மேலே தெரியிற ஆன்லைன் சர்வீசஸை கிளிக் பண்ணுங்க. அதில் முதல்ல இருக்கிற கிளைம் ஃபார்ம் 31 செலக்ட் பண்ணி கிளிக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் இந்த பேஜில் உங்கள் பேங்க் அக்கௌண்ட் நம்பர் என்டர் பண்ணணும். எந்த பேங்க் அக்கௌண்ட் நம்பர் உங்கள் PF அக்கௌண்ட்டோட லிங்க் ஆகிருக்கோ அந்த பேங்க் டீடைல்ஸ் கீழே ஷோ ஆகுது பாருங்க. அந்த அக்கௌண்ட் நம்பர் இந்த பாக்ஸில் என்டர் பண்ணி வெரிஃபையை கிளிக் பண்ணுங்க. இங்கே terms and conditions page open ஆகுது பாருங்க. அதில் எஸ் கிளிக் பண்ணுங்க. இப்போ உங்கள் பேங்க் அக்கௌண்ட் நம்பர் வெரிஃபை ஆயிடுச்சு. அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணி ப்ரொசீட் டு ஆன்லைன் கிளைமை கிளிக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பேஜ் இப்படி ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் கடைசியில் பார்த்தீங்கன்னா I want to apply ஃபார்னு இருக்கும். அதில் செலக்ட் கிளைம் ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா PF advance form 31னு காட்டும். நீங்கள் இப்போ கரண்டாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த ஆப்ஷன் மட்டும் ஷோ ஆகும். அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் செலக்ட் சர்வீஸ் கிளிக் பண்ணுங்க. கரண்டாக இப்போ நீங்கள் எங்கே ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த ஐடியை இங்கே செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன பர்பஸ்க்காக இந்த PF advance amount எடுக்கிறீங்கன்னு காரணத்தை இங்கே செலக்ட் பண்ணணும். இங்கே marriage, higher education, house construction நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஆனால் நிறைய பேர் செலக்ட் பண்ணுறது இல்னஸ் ஆப்ஷன் தான். அதனால இல்னஸ் ஆப்ஷனையே செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நீங்கள் எவ்வளோ PF advance amount எடுக்க போறீங்களோ அந்த அமௌண்ட் இங்கே என்டர் பண்ணுங்க. நான் இங்கே 5000 என்டர் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் இங்கே உங்கள் அட்ரஸ் என்டர் பண்ணணும். உங்கள் ஆதார் கார்டில் இருக்கிற மாதிரி உங்கள் அட்ரஸ் டீடைல்ஸ் இங்கே என்டர் பண்ணுங்க. உங்கள் வீட்டு நம்பர், உங்கள் ஸ்ட்ரீட் என்டர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஸ்டேட் தமிழ்நாடு என்டர் பண்ணுங்க. இங்கே உங்கள் மாவட்டத்தை செலக்ட் பண்ணி என்டர் பண்ணுங்க. கடைசியாக பின்கோடு என்டர் பண்ணுங்க. இங்கே அட்ரஸ் என்டர் பண்ணும்போது ஸ்லாஷஸ், செமிகாலன்ஸ், ஸ்பெஷல் கேரக்டர்ஸ் எதுவும் ஆட் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் கெட் மொபைல் OTPயை கிளிக் பண்ணுங்க. நீங்கள் உங்கள் PF அக்கௌண்ட்டோட ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிற மொபைல் நம்பருக்கு ஒரு OTP வரும். இப்போ உங்கள் ரெஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு வந்த OTPயை இங்கே என்டர் பண்ணுங்க. Next validate OTP and submit claim ஃபார்மை கிளிக் பண்ணுங்க. இங்கே கீழே பார்த்தீங்கன்னா mobile OTP is verified and PF advance claim submitted சக்ஸஸ்ஃபுல்னு வந்துடுச்சு. இப்போ உங்கள் PF advance claim சக்ஸஸ்ஃபுல்லாக சப்மிட் பண்ணியாச்சு. உங்கள் PF advance claim 6 நாட்களுக்குள்ள உங்கள் பேங்க் அக்கௌண்ட்லேயே கிரெடிட் ஆகிடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.